புத்தம் புதிய 3800 மெர்சடிஸ் பிஎம்டபிள்யூ கார்கள் நடுக்கடலில் கரிக்கட்டையான சோகம், பல்லாயிரம் கோடி நஷ்டம். பனாமா நாட்டு கப்பலில் கொண்டுவரப்பட்ட உலகின் மிக விலை உயர்ந்த மெர்சடிஸ் பிஎம்டபிள்யூ சொகுசு கார்கள் நடுக்கடலில் எரிந்து நாசமான நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கப்பலில் 21 இந்திய ஊழியர்கள் பணியாற்றிய நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஜப்பான் நாட்டு நிறுவனத்துக்கு சொந்தமான fermantle highway என்ற கார்கோ கப்பல் பனாமா நாட்டில் பதிவு செய்யப்பட்டு அந்நாட்டு கொடியுடன் கடந்த 13 ஆண்டுகளாக சேவையாற்றி வருகிறது. இந்நிலையில் மெர்சடிஸ் பிஎம்டபிள்யூ மற்றும் எலக்ட்ரிக் கார்கள் என மொத்தம் 3783 கார்களை ஏற்றிக்கொண்டு ஜெர்மனியில் இருந்து சிங்கப்பூருக்கு புறப்பட்டுள்ளது. டச்சு கடற்கரை பகுதியில் சென்று கொண்டிருந்த போது புதன்கிழமை காலை கப்பலில் திடீரென தீப்பிடித்துள்ளது. இதனையடுத்து டச்சு கடற்படைக்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் வீரர்கள் வருவதற்கு முன்பே ஒரு கப்பல் ஊழியர் பலியாகியுள்ளார். அதில் மொத்தம் இந்தியாவைச் சேர்ந்த கப்பல் ஊழியர்கள் 21 பேர் இருந்துள்ளனர். மற்றவர்கள் விமானம் மூலம் அங்கிருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். கப்பல் மீது அதிகப்படியான தண்ணீர் பீச்சடிக்கப்பட்டதில் தண்ணீர் நிரம்பி அதன் இடையே கப்பலை மேலும் மூழ்கடித்துள்ளது. இதனால் தீயை உடனடியாக கட்டுப்படுத்த முடியாமல் திணறியுள்ளனர். வியாழக்கிழமை இரவு வரை தொடர்ந்து தீ எரிந்து கொண்டே இருந்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. இதனால் கப்பலில் இருந்த புதிய கார்கள் எரிந்து நாசமாகி இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. நடுக்கடலில் நள்ளிரவு நேரத்தில் கப்பல் எரியும் புகைப்படமும் வெளியாகியுள்ளன. அந்த கப்பலில் 498 எலக்ட்ரிக் கார்கள் இருந்துள்ளன. அவற்றில் ஒரு காரின் லித்தியம் அயன் பேட்டரியில் இருந்து தீப்பிடித்துதான் இந்த விபத்து ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்ட நீர்ப்பரப்பு பகுதியில்தான் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. இங்கு உலகின் அரிய வகை கடல் உயிரினங்கள் வாழ்கின்றன. கப்பலில் இருந்து வெளியேறும் ஆயிலால் கடல் உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என அஞ்சப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு மட்டும் 209 கார்கோ கப்பல்களில் தீ விபத்துகள் ஏற்பட்டுள்ளன. இதில் 12 கப்பல்கள் கார்களை ஏற்றி சென்றவை. இதில் எலக்ட்ரிக் கார்களின் எண்ணிக்கை எத்தனை என்ற தகவல் கிடைக்கவில்லை என ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. எலக்ட்ரிக் கார்களை வாங்குவதற்கு மக்கள் ஆர்வம் காட்டினாலும் அவற்றை மக்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதில் தங்களுக்கு மிகுந்த சிரமம் இருப்பதாக கார்கோ மற்றும் இன்சூரன்ஸ் துறை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் மூலம் பல்லாயிரம் கோடி ரூபாய் நஷ்டமும் ஒரு உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது.